தங்கப்பிள்ளையே, உனக்கு ஒரு ஆபத்து செய்தி இந்த கருப்பனிடத்திலிருந்து வந்திருக்கின்றது. நாளைய தினம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒருவர் தேடி வர போகின்றார். இந்த நபர் வேண்டுமென்றே நாளைய தினம் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். அது இவரை உன் வாழ்க்கைக்குள் வர வைப்பதும் இல்லை அப்படியே விட்டு விடுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. யாரால் நமக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் இந்த விஷயத்தை எல்லாம் எப்போதும் உன்னிப்பாகவே கவனித்து கவனித்து கொண்டிருக்கின்றேன் என்றால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் எப்போதும் சரியாக கவனித்து கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கையின் நன்மையை செய்ய நினைத்தாலும் தீமையை செய்ய நினைத்தாலும் நிச்சயமாக அது தெரியும் அல்லவா? நான் இருந்து அதனை என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக அதனை சரி செய்து கொடுத்து விடுவேன் என்பதையும் மறந்து விடாதே. ஆனால் இந்த நபர் உன் வாழ்க்கையில் நாளைய தினம் வருவதற்கான முக்கிய காரணமே உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்பதுதானே. உன்னை எப்படியாவது நடுதெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் என்றுதானே. இந்த முன்னிலையில் உனக்கு அவமானத்தை தேடி தர வேண்டும் என்றுதானே. அதனால் தான் உனக்கு நான் சொல்கின்றேன், இத்தனை நேரமும் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்திய துன்பங்களில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதையும் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் எப்போதும் உனக்கு நான் நிறைவாக தந்து கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு நான் எப்போதுமே தெளிவாகவே நந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்போதும் நான் இந்த சூழ்நிலையில் உன்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட என்றோ விலகியிருப்பேன். ஆனால் கருப்பன் ஒருபோதும் அப்படி சொல்லவில்லை. உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, ஒருவருக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் எதையுமே காரணமாக்கி உன்னை விட்டு விலகி செல்ல முடியும். அதுவே ஒருவருக்கு உன்னை பிடிக்கிறது என்றால் காரணமே இல்லாமல் உன்னோடு இருக்க முடியும். இதுதானே வாழ்க்கையின் யதார்த்தம். அதனால் என் பிள்ளை, நீ ஒருவர் உன்னை விட்டு விலகிறார், ஆனால் காரணமே உனக்கு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. என் குழந்தையை எப்போதும் அவர்களை தாங்கி பிடித்து நீ இழுத்து நிறுத்த வைக்கது.
ஏனென்றால் அவர்கள் வேண்டுமென்றேதான் இதனை செய்கிறார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவரிடத்திலிருந்து உன்னால் எப்படிப்பட்ட ஒரு அன்பினை எதிர்பார்க்க முடியும்? அப்படியே இவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற அன்பாக இருந்தாலும் அது எத்தனை நாட்கள் நிலைத்திருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற விஷயமெல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய விஷயம் மாற்றத்தையும் கொடுக்கும், பல அதிரடி திருப்பங்களை கொடுக்கும். என் குழந்தையே, நாம் நினைத்தது போல எல்லோரும் எப்போதும் ஒன்று போல யோசிப்பது கிடையாது. ஒருவருக்குள் ஒருவர் விதமான எண்ணங்கள் இருக்கும். யார் யாருக்கும் நல்லது செய்ய நினைப்பார்கள், யார் யாருக்கு கெடுதலை செய்ய நினைப்பார்கள் என்று ஒருபோதும் தெரிந்து விடுவதில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எல்லா நிலையிலும் உனக்கான ஒவ்வொரு மன நிறைவான விஷயங்களையும் உன் முன் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நேரம் எல்லாமே உனக்கு விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்ல போதெல்லாம் ஒவ்வொரு அனுபவம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக கற்றுக் கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உன்னை தேடி இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயம் எப்போதும் பொய்யாகி விடுமா என்ன? ஒரு காரணத்திலும் அது உனக்கானது பொய்யாகாது. நீ நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக மீட்டெடுத்து விட முடியும். உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் நான் இருந்து உன் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை நடத்த முயற்சி செய்தாலும் அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ எப்போதும் கவனமாக இருந்து கொண்டிருந்தாலே அது போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்காக மிக பெரிய நன்மையை கொடுப்பதற்காகவும் தான் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இத்தனை சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக இனி வாழ வைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலும் என் பிள்ளை அது போதுமல்லவா? என் குழந்தையை எப்பேற்பட்ட இன்னல்களையும் கடந்து எப்பேற்பட்ட சோதனைகளையும் கடந்து என் குழந்தைக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருந்து நன்மை கிடைக்கப் போகின்றது. என் குழந்தை நாளைய தினம் என்ன தெரியும், என்ன செய்ய வேண்டும் என்று கருப்பன் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதே.
ஆத்திரத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிடாதே. எப்போதும் நான் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை கேலியும் கிண்டலும் செய்துவிடக்கூடாது. என்ன நடக்கும் எது நடக்கும் என்று நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அனைத்து விஷயங்களையும் எல்லாம் சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு உன்னை தேடி வருகின்ற எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் இது போன்ற விஷயங்கள் எப்போதும் இந்த வாழ்க்கையில் மனிதர்களுக்கிடையில் இருந்து கொண்டு ஏற்படுத்துகின்ற கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ அனுமதித்து விடாதே. உனக்காக நான் கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். உனக்காக நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பிரச்சனைகள் வருகிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரச்சனைகள் வரும். வாழ்க்கையில் வருகின்ற போதெல்லாம் நான் உடனடியாக ஏதாவது ஒரு விஷயத்தை தவறான முடிவுகளை எடுத்து விடுகின்றோம். இந்த கஷ்டங்களை நாம் கொடுத்தவர்களையும் கொடுக்கின்றவர்களை எல்லாம் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்தை மேலும் மேலும் வர வைத்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட தவறான விஷயங்களை எப்போதும் யாருமே செய்துவிடக்கூடாது. பூச்சிகள் அதிகமாக உன் இல்லத்தில் இருந்தால் அதை எப்படி மருந்து தெளித்து வெளியே அனுப்பி விடுவாயோ, அதே போலதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்களையும் நீ களைத்தெறிந்து விட வேண்டுமல்லவா? எதுவெல்லாம் உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பதாக தோன்றுகிறதோ அதையெல்லாம் நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்புகின்றாயோ அப்போது இந்த வாழ்க்கை விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக நான் பயணிக்கும் வரை எந்த ஒரு நிலையிலும் உனக்கு துன்பங்களை வராமல் என்னால் தடுத்து நிறுத்த முடியும். உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் கைக்கு மேல் இல்லாமல் என்னால் உருவாக்கிட முடியும். அதே நேரத்தில் என் குழந்தை, நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்படி என்றால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக ஒன்று சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க போகிறது என்றுதான் அர்த்தம். இந்த மனிதர்கள் நாம் நினைத்ததை எளிதாக உன் வாழ்க்கையில் சாதித்துவிட நினைக்கிறார்கள். அப்படி என்றால் எளிதாகவே உனக்கு ஒரு ஆபத்து உருவாக்க வேண்டுமென்றால் இதனை நீ என்னவென்று தெளிவாக தெரிந்திடதான் வேண்டும். என்ன நடக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன், கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்துகிறேன். அப்படி என்றால் வரப்போகின்ற எத்தனை பெரிய ஆபத்துகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் காப்பாற்ற முடியும் என்பதனால்தான் அதனால் வருகின்ற ஆபத்துகளை உனக்கு நான் முன்கூட்டியே எடுத்து சொல்லிவிடுகிறேன். இந்த ஆபத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ எதற்கும் கண்கலங்கிவிடக் கூடாது. எல்லா விஷயங்களும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது. நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நான், அவர்கள் என்னெல்லாம் நமக்கு செய்தார்கள், என்னெல்லாம் நமக்கு செய்வித்தார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எதிலுமே நம்மால் எதிலும் புகித்து யுகித்துவிட முடியாத பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ நாளைய தினம் உனக்கு ஆபத்தினை ஏற்படுத்தக்கூடிய நினைவு கூடியவர்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்து இனி உனக்கான நன்மைகளையும் உனக்கான நேர்மைகளையும் உன்னை காப்பாற்ற வேண்டும். இவர்கள் வேண்டுமென்றே நான்கு பேர் மத்தியில் உன்னை வேதனைப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். என் வார்த்தையை சொன்னால் உனக்கு எந்த அளவிற்கு கோபம் வரும் என்பதையும் அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் நாளை ஒரு நாள் மட்டும் இந்த அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கட்டுப்பட்டு நாளை என்ன நடந்தாலும் சரி, நீ சற்றென்று எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் கோபப்படாமல் இந்த வாழ்க்கையை துணிந்து நீ எதிர்கொண்டு விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் சொல்வது போலதான் பொறுமையாக பதிலை சொல். உன் விட்டு விலகி செல் என்று நான் சொல்லவில்லை. பொறுமையாக பதிலை கொடுத்துவிட்டு ஒதுங்கி நில் என்றுதான் சொல்கின்றேன். நிச்சயமாக யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. மற்றவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் நமக்கு தெரியவில்லை என்றால் அதற்கு வருத்தப்படக்கூடாது. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதனால் தான் கருப்பன் சொல்கிறேன், உனக்கு தெரிந்திருந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் என் பிள்ளை சரியாக புரிதல் கொண்டு என்ன நடந்தாலும் அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய சரியான திறமையோடு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே எதிர்கொள்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்கத்தான் செய்கிறது. எதையும் தெரிந்து புரிந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் உனக்குள் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் வேண்டுமென்றே என் பிள்ளை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் அவர்களை விட்டு நீ தள்ளி சென்று விடாதே. எல்லாம் ஒரு நாள் இல்லை.
ஆனால் ஒரு நாள் நல்லபடியாக மாறித்தான் ஆக வேண்டும். இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களின் மனநிலையும் ஒரு நாள் மாறித்தான் ஆக வேண்டும். அதனால் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் எல்லாம் களைத்தெறிந்து தேவைய தேவையில்லாமல் உன் கோபத்தை தூண்டுகின்றபடி பேச நினைக்கின்ற இவர்களுடைய சிந்தனைகளை எல்லாம் நீ கணக்கில் கொள்ளாமல் முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனது என்றும் என்றென்றும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நினைவில் வைத்துக்கொள். நாளைய விடியலில் பேராபத்தை விளைவிக்க கூட வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்ற விடியல் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான விஷயங்கள், சரியான மாற்றங்கள் என்று இவை எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களையும் கொடுத்து விட்ட போதிலும் கூட, பல பிரச்சனைகள் கொடுத்து விட்ட போதிலும் பல நன்மைகளையும் நிச்சயமாக நினைத்திருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனையோ நல்ல மனிதர்களின் பழக்க வழக்கங்களையும் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்குள் இருந்து நிச்சயமாக எடுத்தெறிந்து அதற்கெல்லாம் காரணம் இந்த தீய எண்ணங்கள் கொண்ட விஷயங்களினால் நீ மனமுடைந்து காணப்படுவதுதான். எல்லாவற்றையும் கலந்து நீ மிகவும் முன்னெச்சரிக்கையோடு நாளை இவர் எவ்வளவுதான் உன் வாயை கிளறினாலும் நீ தவறான வார்த்தைகளை பேசுவதோ அவசரப்பட்டு கோபப்படுவதோ வேண்டாம் என்பதை தான் உனக்கு கருப்பன் உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து கொள்ள வந்திருக்கிறேன். என்னுடைய எச்சரிக்கை வாக்கு உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக நாளை உன்னை தேடி வந்து விட வேண்டும் என்று காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நிலையிலும் கடந்து உனக்கான சந்தோஷத்தை நீ பெற வேண்டும். இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நடக்கப் போவது அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.